அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நிறைய வீக்னஸை தெரிஞ்சு தான் வந்து அண்ணாமலை வந்து ஜூன் நாலுக்கு பிறகு வந்து TTV dinakaran உக்கு வந்து அந்த அதிமுக வசம் வரும்னு சொல்கிறார். இவருக்கும் அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அதான் மொனக்காலுக்கும் மொட்டை தலைக்கு முச்ச போடுற கதை. அவர் bjp பற்றி அவர் கதையை பற்றி தான் பேசணுமே தவிர தினகரன் வர குற்றம் சாட்டப்படுறார். இது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதிமுக கைவசம் போட்டது தொண்டர்கள் முக்கியமா தினகரன் முக்கியமா? யார் சொல் பேச்சு நான் கேட்க மாட்டேன், யாருக்குமே அடங்க மாட்டேன். நான் கட்டுப்பட்ட ஒரே ஆளுன்னா MGR உக்கு மட்டும்தான் நான் கட்டுப்பட்ட ஆள். அண்ணாமலை வந்து bjp வந்து அட்ரஸே தெரியாது இந்த தமிழ்நாட்டில். அது எடப்பாடி வந்து அவர் நிரந்தரமாக என்றைக்குனாலும் தலைமை மாறுறதுக்கு எடப்பாடிட்டு நிரந்தரமான தலை தலைமை கிடையாது. அது என்னைக்கு ஒன்றாலும் மாறும். இப்போ எல்லா தொண்டர்களும் வந்து நாங்கள் தொண்டர்லேருந்தே நான் வரலாம், அப்படி தான் MGR உடைய ஊழியர் சொல்லுதுன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் மூவ் மூவ் பண்ணாங்கன்னு வச்சுங்க. ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து வந்த ஒரு அண்ணாமலைக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்குமா? எடப்பாடி மேலேயும் இருக்குது, ஓபிஎஸ் மேலேயும் இருக்குது. தலைமை ஏதோ வந்து அவங்க வந்து செயற்குழுவில் ஏதோ சில சூழ்நிலைகளை மாற்றி இதை ஒரு கம்பீரமான ஒரு திறமையை பயன்படுத்தி அவங்க வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேர் தவிர வந்து வேறு யாரும் குற்ற நீ குற்ற வழக்கில் இருக்கிற மாதிரி நிச்சயமாக தெரியல. இது எல்லாரும் இப்போ பேசப்படுறது விஷயந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தினகரன் மெம்பரா, நான் மெம்பரு, அவர் மெம்பரே இல்லையே.
எல்லாரை விட சீனியர் நீங்கள்.
ஆமாம், ஜெயல
ஆர் எம் வீரப்பனுக்கு அடுத்து அடுத்தபடியாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொல்லாமா?
எடப்பாடி என்னை விட ஜூனியருங்க, ஓபிஎஸ் என்னை விட ஜூனியருங்க.
ம். செங்கோட்டையன் அவர்கள்
bjp வந்து mgr தாக்கத்துக்கு வந்து நம்ம வந்து பேசணுமானாக்கா நம்ம ஓட்டு வேணுங்க, அது முடியாத காரியம். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் போகலாம், அது கூட ஜெயலலிதா காலத்தில் வந்து வந்தவங்க போகலாமே தவிர mgr காலத்தில் யார் வந்து அது என்ன பண்ணாலும் வந்து மாற மாட்டாங்க. எத்தனை கடவுளே வந்து விமர்சனம் பண்ணால் கூட அந்த இடத்த விட்டு மாறவே முடியவே முடியாது. எல்லா நிர்வாகத்தில் இருக்கும்போது ஒரு கட்டுக்கப்ப பயந்து இருந்தாங்க. ஓபிஎஸ் மேலாம் கேஸ் இருக்குது, ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குது. ஆயிரத்தி இரநூறு ஜேசிபி அவர் க அவர் கண்ட்ரோலில் கையில் வச்சுருக்காரு வச்சுருக்காரு அப்போ ஆயிரத்து ஜேசிபி விலை என்ன? எட்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த சொத்தெல்லாம் இவருக்கு சாதாரண ஒரு க கடை, ஓபிஎஸ் சொல்கிறேன், இவ்வளோ வச்சுருந்தவர் இவருக்கு எப்படி சாதாரண டீ கடை வச்சிருந்தவர் எப்படி இந்த இந்த அளவுக்கு சொத்து சொத்தானார்?
யாருக்கு சொல்கிறீங்க? ஓபிஎஸ்ஆ டிடி? ஓகே.
ஒரு ஒன்று நினைவு இருக்கும். ஜெயலலிதாம்மா ஜாமீனில் வராங்க, ஆர்கே நகர் எலெக்ஷன் நிற்க போகிறாங்க. அப்போ வந்து நத்தம் விஸ்வநாதனையும் ஓபிஎஸும் காணவில்லைன்றாங்க. ஒரு மாதம் தலைவர் மறை ஆகிட்டாங்க. இது எல்லா பேப்பரில் வந்துச்சு, மீடியாலாம் வந்துச்சு. அப்போது ஜெயலலிதாக்கு போது இவங்க ஏன் ஒழிய வேண்டிய காரணம் என்ன? தவறில்லாமல் ஒழிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஜெயலலிதா அந்த அவங்க அவங்க இறப்பில் கூட சந்தேகம் இருக்குது. அதை நான் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவேன் டெஃபினட்டாக. அது அப்புறம் பற்றி நீங்கள் கேட்டால் நான் சொல்கிறேன். அது அடுத்தது வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. பணத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுனால தான் bjp பக்கம் போனாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் bjp ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அங்கே இருந்தால் கொஞ்சம் நமக்கு வந்து தப்பிச்சிக்கலாம், பாதுகாப்பு கிடைக்குன்னு தான் போனாங்க.
தன் சொத்துக்களை பாதுகாக்கத்தான் ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அதுதான். அது யாராலையும் முடியாது, நான் மறுக்க தயாரில்லை. அந்த வீக்னஸை பயன்படுத்தி தான் மோடி சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னு கேட்டால் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு mgr MGR னு பேர் வச்சாங்க. ரைட்டு. ஜெயலலிதாமா ஜெயலலிதாமா இருக்கிறதுக்கு ஆட்சியில் இருக்கும்போதே வந்து அந்த சென்ட்ரலுக்கு பேர் வச்சுருக்கலாம் ஒன்று.
அவர் மீறி அந்த மாதிரி மீறி எதையும் செய்ய முடியல அவரால்.
ம்
அடுத்தது வந்து ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு சொல்கிறாருன்னு சொன்னால் இப்போ அதில் வீக் வீக்னஸ் இருக்குது அந்த அதிமுகவில், அது பலமே வந்து mgr தான். அந்த MGR உடைய புகழை வந்து நம்ம பேசணுமானாக்கா நமக்கு சாதகமாக அமையும்னு நினைக்கிறாரு. அது முடியவே முடியாது, கடைசியில் முடியவே முடியாது. கடவுளே mgr தன் பக்கம் இழுத்துக்கணுன்ட்டு பேசினா கூட முடியாது. ஆனால் அது வந்து ஏன்னாக்கா எம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மனசோட ஊறி போனது, ரத்தத்தோடு ஊறி போனது, ரத்தத்தோடு கலந்து போகிறது. அது
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் mgr மக்கள் கட்சியின் தலைவர் mgr விஸ்வநாதன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சௌக்கியமாக இருக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. mgr மாதிரியே உடை அணிஞ்சு வந்து வந்திருக்கீங்க. எப்பயுமே இந்த கெட்டப் தான் மெயின்டைன் பண்ணுவீங்களா?
நான் ஸ்கூல் ஹெட்மாஸ்டராக இருக்கும்போது நான் டை கட்டி பழக்கம். முப்பது வருஷம் டை கட்டி ஸ்லம் ஸ்டூடெண்ட்டுங்கெல்லாம் டை கட்டிப்பேன். அவங்க ஒரு நகர ஒரு நல்ல அவங்க பற்றி இது என்ன சொல்கிறது, அவங்களுக்கு தன்னம்பிக்கை வர மாதிரி நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி வர மாதிரிலாம் பண்ணேன். அப்போ இந்த மாதிரி கலர்லாம் போட மாட்டேன். White and white tie, Monday Friday white and ஒயிட்டில் இருப்பேன், tie with tie. Tuesday Wednesday Thursday வந்து வேறு வேறு கலர் இருக்கும். பட்டு டை ஷூவாக தான் எப்போவுமே இருந்துச்சு. நான் ஒரு ட்ரேட்மார்க்கு கார் சென்னை கார்பரேஷனில் எனக்கு பேரே விஸ்வநாதன் போட மாட்டாங்க, டை மாஸ்டர் டைகாரை கூப்பிடுங்க, டை ஹெட் மாஸ்டர்னு கூப்பிடுங்க அப்படின்னாரு. ஒரு இப்போ இருக்கிற சிஎம்மு அவர் கூட மேயராக இருக்கும்போது நான் பயணிச்சிருக்கிறேன். அந்த ஸ்கூலெல்லாம் பற்றி விளக்கி சொல்கிறதுக்கு ஒரு ஒன்று வருஷம் ஒரு வருஷம் இருந்திருக்கிறேன். அதே மாசுபிரமணியம் வரும்போது எங்கள் கமிஷனர் கூப்பிட்டு சொல்லுவார், விஸ்வநாதன் கூப்பிட்டு போங்க, எல்லாமே தெரியும் அவருக்கு டிபார்ட்மெண்ட்டை பற்றி அப்படின்னாரு. அப்போது வந்திருக்கேன். சைதை தர்சம் மேயராக இருக்கும்போதும் பண்ணியிருக்கிறேன். ஸ்டூடெண்ட்டு என்ன என்னென்ன பண்ணணும், ஏன்னா எல்லாமே வந்து கார்பரேஷன் இருக்கிறவங்க ஸ்லம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்கள எப்பயாவது டெவலப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நான் இவங்கெல்லாம் வரும்போது வழியெல்லாம் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ mgr எனக்கு கார்பரே ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அந்த அப்பாயின்மெண்ட்டை ப்ரப்போசல் பண்ணது அவர் முடிவெடுத்து கொடுத்தது தான். அது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு அரசியலில் போனோன்னா கூட இவ்வளோ பண்ணியிருக்க முடியுமான்றது ஒரு சந்தேகம்தான். ஆனால் ஆசிரியர் தொழிலில் இருக்கும்போது ஒரு புனிதமான தொழில். அவருடைய MGR உடைய எண்ணங்கள், சிந்தனைகள், இப்படி ஒரு ஒரு தலைமை ஆசிரியர் கார்பரேஷனுக்கு அவர் நியமிச்சிருக்கிறாருன்றது எல்லாரும் ஒரு பிரமிக்கிற மாதிரி நான் அது மாதிரி செஞ்சுட்டு வந்திருக்கேன். குறிப்பாக சொல்லணுன்னாக்கா விஸ்வநாதன் வந்து ஒரு கார்பரேஷன் எஜுகேட்டிவ் ஒரு ஒரு சிம்பாலிசம் அது மாதிரி இருந்துட்டு வந்து நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸரை இன்னும் மனசில் வச்சுருக்காங்க. இப்போது முதன்மை செயலாளர் இருக்கார்ல சிவதாஸ் மீனா, அவர் என்னுடைய ஆஃபீஸரு.
ம் ஓகே.
இன்னொரு தர்மேந்தர் பிரதாப்ன்றவர் அவரும் என்னுடைய ஆஃபீஸரு. அப்புறம் திருவள்ளூர் கலெக்டராக இருந்தார் வர்கீஸ்னு, அவரும் என்னுடைய ஆஃபீஸர்.
ம்
அப்புறம் டாக்டர் விஜயகுமார் ஜெயலலிதா சிஎம்மாக இருந்தவர்.
ம்
அப்புறம் டாக்டர் செந்தில் குமார், இவங்கெல்லாம் என்னுடைய ஆஃபீஸர் என்னுடைய சர்வீஸில் இருக்கும்போது. ஸோ அவங்ககிட்ட ஒரு இன்றைக்கும் ஒரு குட் புக்கில் இருக்கிறேன், இப்படி தான் ஸ்கூலை ரன் பண்ணணும் அப்படின்னு.
ஓகே.
அதேமாதிரி இவங்கெல்லாம் நான் சொன்ன ஆளுங்கெல்லாம் மேயராக இருக்கும் போதெல்லாம் இப்படி ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக ஒரு அடையாளமாக இருந்து எனக்கு நான் எனக்குள்ளேயே நான் ஒரு முதிரை பதிச்சேன். மா எல்லா மாணவர்கள் மனசுலையும் இன்றைக்கி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நினைவு சின்னமாக இருக்கிறேன் என் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு.
ஓகே.
இப்போ அரசியலுக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால mgr வந்து என்னை அரசியலில் வேணான்னு தான் ஒதுக்குனார். ஆனால் நான் வருத்தப்பட்டு நான் அவர் வீட்டை விட்டு வெளியே வரும்போது சொன்னார், உலகத்தை முதல்ல புரிஞ்சிக்க, அதுக்கப்புறம் உனக்கு எப்போ உனக்கு மனசுக்கு பிடிக்குதோ அப்போ அரசியலுக்கு வான்னாரு. ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த ஒரு இதில் இருந்து இறங்கியிருக்கேன். அது தாக்கம் எந்த அளவுக்கு என்னை கொண்டு போய் விடும் விடுன்னு சொல்ல முடியாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம், நான் ஒரு எதிர்பார்ப்போடு அந்த வந்து அரசியலில் நுழைஞ்சேன். ஆனால் மக்கள் ம மனநிலை, அவங்களுடைய நீரோட்டங்கள், அவர்களுடைய செயல்பாடு ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க. எலெக்ஷன் போது அதை இதை கொடுத்தா பரவாயில்லன்ற நினைக்கிறாங்க. பணம் கொடுத்தா ஓட்டு போடலான்றது தான் நிலையாகி போச்சு. அதனால் மக்களை நம்பி நான் வந்து எலெக்ஷனில் இறக்க முடியுமான்றது இப்போ சமீப சமீப காலமாக எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. இதை விட அதிகமாக இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சரியாக செயல்படலை. அது BJP க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
இல்லை, அதுக்கு நம்ம வருவோம்.
ம்
நீங்கள் MGR ஓட தீவிர ரசிகர், அவர் கூட பயணிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. ஏன் அதிமுகவில் சேராமல் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்?
mgr அவர் புகழை வளர்க்க வளர்க்கறதுக்கும் கொள்கை வளர்க்கறதுக்குன்றதுக்காக தான் நான் அந்த கட்சியை ஆரம்பித்தேன். அவர் கொள்கைன்றது வேறு, அவருடைய எண்ணங்கள் வேறு மக்களை நோக்கி. அது வந்து முழுமையாக வந்து அதிமுகவில் இல்லை, அவர் மறைஞ்ச பிறகு.
அவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, இன்னும் அவர் புகழ் பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற தற்போதைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அம்மாவையும் mgr அவர்களை பற்றி பெருமையாக தானே பேசுகிறாங்க.
ஆனால் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து உள் உணர்வோடு அவங்க செய்யலைன்றது என்னுடைய நிலைப்பாடு, அசைக்க முடியாத உண்மையான நிலை தான். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் கட்சி ஆரம்பித்தேன். எல்லாருமே வந்து கடவுளை கும்பிட்றது வந்து உதட்டாலோ சாமியன்னு சொல்லக்கூடாது. சாமியன்றது அடி வயிற்றுலேருந்து வரணும். அந்த எண்ணங்கள் வந்து ஈவன் ஜெயலலிதாவுக்கும் கிடையாது. இதை நான் பல தடவை பார்த்துட்டேன். அந்த தாக்கத்தால் தான் அந்த அம்மா எதிர்த்தே நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் கட்சி ஆரம்பித்தேன்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் mgr மேலே பற்று இல்லைன்றீங்களா?
பற்றுனாக்கா அவருடைய வளர்ச்சியை விட தான் வந்து அதிகமாக வரணும்னு நினச்சாங்க. அதாவது MGR உடைய புகழை விட யாராலும் அழிக்க முடியாது. அந்த புகழை விட அதிகமாக வரணும்னு ஒரு பேராசையில் செஞ்சவங்க தான் ஜெயலலிதா கட்சியில் செயல்பட்டு உண்மையான நிலையே அதுதான். அதனால் அப்படி இருக்கு நிலைநாட்டிக்கணும், தன்னை பிர பிரகடனப்படுத்திக்கணும் MGR ஐ விட அப்படின்ற ஒரு அவங்களுக்கு ஒரு அந்த எண்ணம் அது வரக்கூடாது.
தன்னை நிலைநாட்டிக்கணும், தன்னை பெருசாக காட்டிக்கணுன்ற மாதிரி. ஓகே. ஆனால் அப்படி தான் அவங்க செயல்பட்டாங்கன்றது உங்கள் குற்றச்சாட்டு.
அப்படி தான் செயல்படணும். இதுதான் உண்மை. யாரை மறுக்க முடியும், மறுத்தாலும் நான் மறுக்கிறதுக்கு நான் தயார் இல்லை.
ஓகே.
ஏன்னா அந்த அம்மா கூட நான் எண்பத்தி ரெண்டில் எண்பத்தி நாலு வரைக்கும் நான் கட்சி பணி செஞ்சுருக்கேன் mgr சொல்லி. எனக்கு இப்படி தான் இப்படி தான் அந்த மாதிரி குணாதிசயங்கள் எனக்கு தெரியும். அதில் வந்து நான் அவங்க வந்து அவங்கள எதிர்த்து தான் நான் கட்சி ஆரம்பிக்க. அப்போ அவருடைய தாக்கத்தை குறைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ இருக்கிற எடப்பாடி, ஓபிஎஸ் எல்லாருமே சொல்கிறேன், செங்கோட்டையை மட்டும் அந்த ஒரு எக்ஸப்ஷனல் கேஸாக இருக்கலாம், அது வந்து மனசில் இருக்கலாம். இப்போ அவருடைய ஒரு மீறி செயல்பட முடியாத தன்மையில் இருக்கார்.
ம்.
ஆனால் செங்கோட்டை தானும் இது யாருக்குமே வந்து MGR உடைய ஈடுபாடோ உண்மையான ஒரு உள்ளுணர்வோட சொல்கிறோம் யாருக்குமே கிடையாது. இது யாருமே மறுக்க முடியாது, நிச்சயமாக கிடையாது.
ஓகே.
அதனால தான் அதிமுக கொஞ்சம் அடி வாங்கிட்டு போகிறதே காரணம். எப்போவுமே வந்து இப்போ சாமி பேரை சொல்லிகிட்டே சொல்லிகிட்டே இருந்தோம்னா அந்த சாமியினுடைய உச்சரிப்பு வளரும். ஆனால் அந்த சாமி பேரை சொல்லாதே வந்து ஜெயலலிதா பேரையும் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது சாத்தியப்படும், மக்கள் ரீச் ஆகுது.
MGR-ஐ முக்கியமாக முன்னிலைப்படுத்தி பேசணும்னு சொல்கிறீங்களா இப்போ இருக்கிறவங்க?
உண்மை அதுதான் அந்த கட்சி வளர்ச்சிக்கே, அது வெற்றிக்கு காரணமே அதுதான். அந்த ரெட்டை அலைக்கு மரியாதையே அதுதான். அதிமுக கட்சிக்கும் அதுதான் மரியாதை.
ஓகே, இப்போது நேற்றைய தினம் நீங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து அதில் சொல்கிறீங்க, பாஜகவில் இருக்கிற நபர்கள் எல்லாருக்குமே குற்ற பின்னணி இருக்குது, நிறைய குற்றங்கள் செஞ்சவங்க, அந்த மாதிரி தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க, அப்புறம் அவங்க மேலே வந்து கேஸ் நிலுவையில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி அதி பாஜகவில் இருக்காங்க, செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதை நீங்கள் ஒரு ஆதாரமாக எதை காட்டுறீங்கன்னா, ஒரு செய்தித்தாளில் வந்த செய்தியை காட்டுறீங்க. அதை பேஸ் பண்ணி ஒட்டுமொத்த ஒரு கட்சியவே வந்து அங்கே அங்கே இருக்கிறவங்களாம் குற்றவாளின்னு எந்த எப்படி அதை நம்ம முடிவு பண்ண முடியும்?
அப்படியே முடியல. அவருடைய பேச்சு தோரணை, அவங்களுடைய செயல்பாடு, அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் யூடியூப்பில் எடுத்து கிளியராக போட்டார். ஒரு நூற்றுக்கும் மேலே வந்து குற்றவாளிகள் இருக்கிறாங்க. இப்போ அவங்க bjp கூட்டணி நிற்கிறவங்க பாஜக பாஜக சார்பிலே ரெண்டு ரெண்டு வேட்பாளர்கள் வந்து குற்றப்பின்னணியில் குற்ற பின்னணியில் இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்கன்னு ஊர்ஜிதமாக சொல்கிறாரு. அப்போ தவறுன்னு பட்சத்துக்கு அவர் வந்து கேஸ் போட்டிருக்கணும். இதே எஃப்ஐஆர் போட்டு பொய் தகவல் கொடுக்குறாரு, கட்சி பறக்கு எடுக்குது. நான் பண்ணலையே, இன்ன வரைக்கும் பண்ணலையே,
இல்லை, இப்போ திமுக அதிமுகவில் இந்த மாதிரி நபர்கள் யாருமே இல்லைன்னு நீங்கள் உறுதியாக சொல்ல முடியுமா?
நிச்சயமாக இல்லை. தவறு செய் ஊழல் ஊழல் செஞ்சாங்கன்னு சொல்லலாம்.
இருக்காங்கல்ல அங்கேயும்.
ஆனால் வந்து இது மாதிரி குற்றப்பின்னணியில் இருக்கிறவங்கன்றது இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதை வந்து கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். அது வெளிப்படையாக சொல்லணும்னா எடப்பாடி மேலேயும் இருக்குது, ஓபிஎஸ் மேலேயும் இருக்குது. தலைமை ஏதோ வந்து அவங்க வந்து செயற்குழுவில் ஏதோ சில சூழ்நிலைகளை மாற்றி இதை ஒரு கம்பீரமான ஒரு திறமையை பயன்படுத்தி அவங்க வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேர் தவிர வந்து வேறு யாரும் குற்ற நீ குற்ற வழக்கில் இருக்கிற மாதிரி நிச்சயமாக தெரியல. இது எல்லாரும் இப்போ பேசப்படுறது விஷயந்தான்.
ஓகே, இப்போ நீங்கள் பாஜக வந்து பாஜகவுக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பார்ஷாலிட்டி காமிக்குது, அவங்கள யாருமே கேள்வி கேட்கறது இல்லைன்ற மாதிரி சொன்னீங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். தொடர்ச்சியாக பிரதமர் மோடி தமிழகம் வந்தால் MGR-உடைய புகழும் ஜெயலலிதாவுடைய புகழும் தான் பேசுகிறாரு. அதற்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அந்த வாக்குகளை ஈர்க்கிறதுக்காக அப்படி பேசுகிறாரா? ஏன்னா இப்போ கூட்டணியில் இல்லை பாஜக அதிமுக, இருந்தாலும் தொடர்ச்சியாக அவர் அதை பேசுகிறாரு. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க, mgr அவர்களை பற்றி பேசினா தான் கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கும், வளரும்னு. அதை மோடி புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு அதிமுகவில் இப்போ யாரும் புரிஞ்சிக்கலையா?
அது அடிப்படையாக சொல்கிறேன்னாக்கா அவங்க வந்து ஜெயலலிதாவோட ஊறி போனவங்க. அதனால் வந்து அந்த அம்மாவோட வளர்ந்தாங்கன்றதை அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து அந்த வீக்னஸை பயன்படுத்தி தான் மோடி சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணுன்னு கேட்டால் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு mgr MGR னு பேர் வச்சாங்க. ரைட்டு. ஜெயலலிதாமா ஜெயலலிதாமா இருக்கிறதுக்கு ஆட்சியில் இருக்கும்போதே வந்து அந்த சென்ட்ரலுக்கு பேர் வச்சுருக்கலாம் ஒன்று. அவர் மீறி அந்த அம்மா மீறி எதையும் செய்ய முடியல அவரால்.
அடுத்தது வந்து ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு சொல்கிறாருன்னு சொன்னால் இப்போ அதில் வீக் வீக்னஸ் இருக்குது அந்த அதிமுகவில். அது பலமே வந்து mgr தான். அந்த MGR உடைய புகழை வந்து நம்ம பேசணுமானாக்கா நமக்கு சாதகமாக அமையும்னு நினைக்கிறாரு. அது முடியவே முடியாது, கடைசியில் முடியவே முடியாது. கடவுளே mgr தன் பக்கம் இழுத்துக்கணுன்ட்டு பேசினா கூட முடியாது. ஆனால் அது வந்து ஏன்னாக்கா எம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மனசோட ஊறி போனது, ரத்தத்தோடு ஊறி போனது, ரத்தத்தோடு கலந்து போகிறது. அது வந்து அதை வந்து யார் மிகப்படுத்தி சொன்னாலும் இதுக்காக தான் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் செய்கிறாங்க. பேசுறது வந்து bjp வந்து mgr தாக்கத்துக்கு வந்து நம்ம வந்து பேசணுமானாக்கா நம்ம ஓட்டு வேணுங்க, அது முடியாத காரியம். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் போகலாம், அது கூட ஜெயலலிதா காலத்தில் வந்து வந்தவங்க போகலாமே தவிர mgr காலத்தில் யார் வந்து அது என்ன பண்ணாலும் வந்து மாற மாட்டாங்க. எத்தனை கடவுளே வந்து விமர்சனம் பண்ணால் கூட அந்த இடத்த விட்டு மாறவே முடியவே முடியாது.
mgr ரசிகர்கள் வந்து அதிமுகவில் தான் இருப்பாங்கன்றீங்க.
கண்டிப்பாக இருப்பாங்க, யாரும் மாற்ற முடியாது அதை.
ஓகே. இப்போது அதிமுக பாஜகவோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வெளில வந்துட்டாங்க இபிஎஸ். ஓபிஎஸும் டிடிவியும் பாஜக கூட்டணியில் தான் போட்டிடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன் அவங்க பாரம்பரிய அதிமுகலேருந்து வந்தவங்க பாஜக கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்காங்க?
ஜெயலலிதா நிர்வாகத்தில் இருக்கும்போது ஒரு கட்டுக்கோப்பாக பயந்து இருந்தாங்க. ஓபிஎஸ் மேலாம் கேஸ் இருக்குது, ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குது. ஆயிரத்தி இரநூறு ஜேசிபி அவர் க அவர் கண்ட்ரோலில் கையில் வச்சுருக்காரு வச்சுருக்காரு. அப்போ ஆயிரத்து ஜேசிபி விலை என்ன? எட்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த சொத்தெல்லாம் இவருக்கு சாதாரண ஒரு க கடை, ஓபிஎஸ் சொல்கிறேன், இவ்வளோ வச்சுருந்தவர் இவருக்கு எப்படி சாதாரண டீ கடை வச்சிருந்தவர் எப்படி இந்த இந்த அளவுக்கு சொத்து சொத்தானார்?
யாருக்கு சொல்கிறீங்க? ஓபிஎஸ்ஆ டிடி? ஓகே.
ஒரு ஒன்று நினைவு இருக்கும். ஜெயலலிதாம்மா ஜாமீனில் வராங்க, ஆர்கே எலெக்ஷன் நிற்க போகிறாங்க. அப்போ வந்து நத்தம் விஸ்வநாதனையும் ஓபிஎஸும் காணவில்லைன்றாங்க. ஒரு மாதம் தலைவர் மறை ஆகிட்டாங்க. இது எல்லா பேப்பரில் வந்துச்சு, மீடியாலாம் வந்துச்சு. அப்போது ஜெயலலிதாக்கு போது இவங்க ஏன் ஒழிய வேண்டிய காரணம் என்ன? தவறில்லாமல் ஒழிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஜெயலலிதா மா அந்த மா அவங்க மா அவங்க இறப்பில் கூட சந்தேகம் இருக்குது. அதை நான் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவேன் டெஃபினட்டாக.
ம்.
அது அப்புறம் பற்றி நீங்கள் கேட்டால் நான் சொல்கிறேன். அது அடுத்தது வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. பணத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுனால தான் bjp பக்கம் போனாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் bjp ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அங்கே இருந்தால் கொஞ்சம் நமக்கு வந்து தப்பிச்சிக்கலாம், பாதுகாப்பு கிடைக்குன்னு தான் போனாங்க.
தன் சொத்துக்களை பாதுகாக்கத்தான் ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அதுதான். அது யாராலையும் முடியாது, நான் மறுக்க தயாரில்லை, அதுதான் உண்மை. அப்போ இன்னும் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாக்கா, நீ ஒன்றுமே நிராபனாக்கா, நான் இப்போ தைரியமாக எல்லார்கிட்ட பேசுகிறேன்ல. அப்போ அவர் வந்து அதிமுக சைடில் தான் வாழ்வோ சாவோ அங்கே தான் இருந்திருக்கணும். அப்போ கையில் ஒரு ஒரு ஆள் இப்போ சம பாக்கெட்டில் எதுவுமே கம்மியாக எங்கள் பிளாட்பாரத்தில் படுத்துருக்கலாம். பணம் நிறைய ஒரு பையன் வச்சுக்க தலைமாட்டை வச்சு படுத்துக்கணும், நான் தூக்கம் வராது. பணம் ஜனம் தூக்கி முடியாது. அந்த நினப்பு தான் அவருக்கு ஓபிஎஸ். ஸோ அதை தான் காப்பாற்றிக்கணும்னு. ttv dinakaran தெரியும். அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு என்னமோ ஒரு அயல் அயல அயல்நாட்டு இதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்
ஸோ அந்த குற்றச்சாட்டு இருந்த வந்து ஓபி இவர் தினகரன் தினகரனை வந்து குற்றச்சாட்டு குற்ற வழக்கில் இருக்கிறான்னு தெரிஞ்ச BJP-யில் கூப்பிட்டு அண்ணாமலை ஆதரிக்கிறார். அப்போ இவர் குற்றவாளி தானே, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு அதிகாரினாக்கா ஒரு நியாயத்தை தான் பண்ணணும். அப்போ அவர் கூப்பிட்றாருன்னு சொன்னால் அவருக்கு அவருக்கு குற்ற குற்றத்தில் அவருக்கு வந்து உடந்தையாக இருக்குது, சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்தது வந்து தினகரன் வந்து தேனிக்கிறான். இங்கே வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நின்னார். எல்லாருக்குமே தெரியும், இருபது ரூபா நோட்டில் எழுதி கொடுத்து ஏமாற்றி ஜெயிச்சார். இப்போ அதே அந்த இடத்துல போய் அதே bjp அங்கே ஆர்கே நகரில் அவர் அந்த வட சென்னையில் நிற்க வச்சு ஜெயிக்க வேண்டி தானே. ஸோ அந்த மக்களுக்கு தெரியணும், இதெல்லாம் தெரியணும்.
ம்
அப்போ குற்றப்பின்னணியில் இருக்கிற வந்து தினகரன் வந்து குற்றவாளி குற்றவாளி தான். அப்போ குற்றவாளின்னு தெரிஞ்சால் நியாயமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் நடக்குதுன்னா அப்போ நீ ஏன் தினகரனுக்கு சப்போர்ட் பண்ணுற? யார் யார் கூப்பிட்டு இவங்க சப்போர்ட் பண்ணுற கூட்டணியில் வச்சுக்கிற இவங்க எல்லாம் குற்றவாளிங்க தாங்க. அந்த குற்றவாளிகளை வச்சு bjp எப்படியா மறுபடியும் ஆட்சி மூன்றாம் முறை மூன்றாம் தடவை ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. bjp பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் மோசமானது. சுதந்திரம் வாங்கின பிறகு ஊழலுக்கு வழிவகுத்தும் விதை போட்டம் யாருன்னா காங்கிரஸ் தான். இப்போ அதை விட வந்து அதிகம் எதுனா bjp தான். இப்போ
ஆனால் அதிமுக தொடங்கிய காலத்தில் இவர் வெற்றி பெற்றார் mgr அவர்கள். காங்கிரஸ் கூட இணக்கமாக தானே இருந்தார்.
காங்கிரஸ் எனக்கு அவர் அவர் சொல்படி அவருடைய கருத்துக்களை கேட்டு காங்கிரஸ் மூவ் பண்ணாங்க. ஏன்னா அவர் காங்கிரஸ்ன்னு வந்தவர், காங்கிரஸை பாருங்க. நானும் வந்து என் குடும்பமே காங்கிரஸ் தான்.
நீங்கள் பாரம்பரிய காங்கிரஸ்ன்றீங்க, mgr இணக்கமாக இருந்தார். இது முரணா இல்லை இருக்குல்ல?
அதனால் அவர் அதனால தான் அதில் ரொம்ப நாள் இருந்து ஒரு கட்சி இங்கே திமுக பிரிஞ்சு வெளியே வரும்போது ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு திமுக ஆரம்பிக்க திமுகன்றது ஆரம்பிக்கணும். அவர் அதை எடுத்தது தான் முடிவு தானே. ஏதோ சிலது பிடிக்காம வந்து ஒரு வழியாக ஒரு புதுசாக ஒரு வழியை எடுத்து அதெல்லாம் நம்ம டைவர்ட் பண்ணிக்கணும் வந்தவர் தான். ஆனால் இருந்தாலும் வந்த வழியை மறந்துட முடியாது இல்லையா? அதனால் வந்து mgr ஆட்சி
அது ஊழலா ஊழலாட்சியாக இருந்தாலுமே வந்த வழியை மறந்துடக்கூடாது.
அது அவங்க இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்கள அவர் நிலைப்பாடு அந்த கூட்டணி வந்த பிறகு கூட அவங்க அந்த ஊழல் அதிகம் செய்யலையே, யாரும் செய்யலையே, சுட்டி காட்ட முடியாது, யாராலும் முடியாது.
ம்
ராஜீவ்காந்தி மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவர் இருந்தாருன்னா இன்னும் எங்கேயோ இந்தியா நல முடியும் போயிருக்கும்.
அவர் மட்டும் எக்ஸப்ஷனா? ராஜீவ்காந்தி மட்டும்?
எக்ஸப்ஷன் டெஃபினட்.
இந்திரா காந்தி அவர்கள், அம்மையார் இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி ஒரு இரும்பு மனுஷி, அதை நம்ம எடுத்துக்க முடியாது. அவ அந்த அம்மாவை விட ரா ராஜீவ்காந்தி வந்து ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ். அவர்
அப்போது இப்போ நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்க, ஊழலுக்கு வழிவகுத்ததே காங்கிரஸ் தானே. அப்போது நேரு தான் முதல் பிரதமர். அப்போ நேருவை குற்றச்சாட்டு குற்றம் சாட்டுறீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம், நடந்திருக்கும், நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை, தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அண்ணாமலைக்கு உங்கள் உங்களுக்கு வந்து அண்ணாமலை மேலே? அவரை தான் நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்லேயும் அப்படி தான் பேசியிருந்தீங்க, இப்போவும் அவரை தான் குற்றம் சாட்டி பேசுகிறீங்க. அவர் தான் எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுக்குறாரு, குற்றப்பின்னணியில் இருக்கிற எல்லாருக்குமே அடைக்கலம் கொடுக்குறது அண்ணாமலை தான் குற்றம் சாட்டுறீங்க. உங்களை வந்து மறைமுகமாக அதிமுக இயக்குதா இந்த அமைப்பை அமைப்பின் மூலமாக?
யாரும் என்னால் என்னை வந்து ஏற்க முடியாது, தனியாக ஏற்க முடியாது. நான் சொல்கிறது எல்லாமே சொந்த கருத்து, என்னுடைய யோகம். அதனால் யார் சொல் பேச்சை நான் கேட்க மாட்டேன், யாருக்குமே அடங்க மாட்டேன். நான் கட்டுப்பட்ட ஒரே ஆளுன்னா MGR உக்கு மட்டும்தான் நான் கட்டுப்பட்ட ஆள்.
ஓகே.
அண்ணாமலை வந்து BJP வந்து அட்ரஸே தெரியாது இந்த தமிழ்நாட்டில்.
ம்.
தொண்ணூற்றி எட்டில் அதிமுக காரங்க தான் இதை bjp சின்ன இது தாமரை சின்னன்றது. இப்போ ஒரு அதிமுகவால் தான் bjp வளர்ந்தது. சில காரணங்களுக்கு இது எப்போவுமே வந்து கூட்டணின்றது இன்றைக்கி நிரந்தரம் கிடையாது. என்றைக்கு ஒன்றா வந்து பாலிசி மாறும், இதெல்லாம் பண்ணி அரசியலோட மாற்றங்கள் வரும்போது
மறுபடியும் அதிமுக கூட்டணி போவோன்றீங்களா பாஜக கூட?
அது சொல்ல முடியாது. காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
இல்லை, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அதிமுக தொண்டர்கள் எந்த தியாகத்தை செய்ய செய்யவும் தயாரானவர்கள், கட்சியை காப்பாற்ற கத்தியேந்தவும் தயங்க மாட்டார்கள்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் இப்படி குறிப்பிட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல. mgr மக்கள் கட்சி தொண்டர்கள் கத்தியேந்தவும் தயங்க மாட்டார்கள், நீங்கள் அதிமுக தொண்டர்கள் கத்தி ஏந்துவாங்கன்றீங்க. இது ஒரு பக்கம் நீங்கள் ஒரு ஒரு வன்முறை நோக்கில் இப்படி சொன்னாலுமே அதிமுகவுக்கு சார்பாக தானே சொல்கிறீங்க இந்த கடுமையான வார்த்தைகளை.
அதாவது அதிமுகவுக்கு எப்பப்போ சரிவு ஏற்படுதோ அப்போ வந்து mgr மக்கள் கட்சி வந்து சப்போர்ட் பண்ணும். ஒன்று இதில் நிலைப்பாடு ஒன்றும் கிடையாது. அப்படி
என்ன எந்த காரணம் என்ன, எந்த வகையில் நீங்கள் ஆதாயம் அடைவீங்க இந்த சப்போர்ட் பண்ணுறது?
ஜெயலலிதா நிர்வாகம் இருக்கும்போது யாரும் சரி செய்ய வேண்டியது கிடையாது. அந்த கெப்பாசிட்டி தான் அவங்களுக்கு. அவங்க மறைஞ்ச பிறகு அந்த கெப்பாசிட்டி கிடையாது. அப்போ அதுக்கு அடுத்தது யாராவது வந்து அந்த
யாருக்கு யாருக்கு இல்லை? இபிஎஸ்க்கு இல்லையா? யாருக்குமே இல்லையா?
யாருக்குமே கிடையாது.
ம்.
இபிஎஸ்க்கு யா இபிஎஸ்க்கு யாருக்குமே அந்த கெப்பாசிட்டி நிச்சயமாக கிடையாது.
ஓகே.
அப்படின்னு தானே இவங்க என்ன பண்ணிக்கணும், கூட்டணி என்ன பண்ணி தேமுதிக கூட்டணி கூட்டம் அவசியம் அவசியமே கிடையாது. இவங்க நான் தனியாக பலம் தனி பலத்தை நான் பார்த்துக்கிறேன், நல்லதோ கெட்டதோ நான் பார்த்துக்கிறேன்ட்டு தனியாக நின்று இருக்கணும். தனியாக நிற்கல அவர். ஸோ அந்த கெப்பாசிட்டி வந்து அவருக்கு நிச்சயமாக இல்லை. சில நிறைய வீக்னஸை தெரிஞ்சு தான் வந்து அண்ணாமலை வந்து ஜூன் நாலுக்கு பிறகு வந்து TTV dinakaran உக்கு வந்து அந்த அதிமுக வசம் வரும்னு சொல்கிறார். இவருக்கும் அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அதான் மொனக்காலுக்கும் மொட்டை தலைக்கு முச்ச போடுற கதை. அவர் bjp பற்றி அவர் கதையை பற்றி தான் பேசணுமே தவிர தினகரன் அவர் குற்றம் சாட்டப்படுறார். இது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதிமுக கைவசம் போட்டது தொண்டர்கள் முக்கியமாக தினகரன் முக்கியமாக? கட்சி வாங்க முடியாது. தொண்டர்கள் கட்சி அது. தொண்டர்கள் நினைச்சாதான் அந்த கட்சி அத்தனை பேர் MGR உடைய உயிலே அதை தான் வந்து எண்பத்தி ஆறில் அவர் எழுதின உயிலே இது தொண்டர்கள் கட்சி, தொண்டர்கள் தான் வந்து பொதுச்செயலாளர் தேர்ந்தெடு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்குது. அது எடப்பாடி ஏதோ ஒரு ஏதோ பண்ணிக்கின்னு வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அது ஒரு ஏதோ ஒரு தனித்தரமான் இருக்கணும், நாலு பேர் நாலு பேர் சொல்லி கூட ஒரு
இல்லை, தொண்டர்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க.
தொண்டர்கள் ஒன்று தொண்டர் தொண்டர்கள் ஒன்று தேர்ந்தெடுக்கல, செயற்குழு செயற்குழு பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்குது. ஒன்றும் தொண்டர்கிட்ட வரலையே.
ம்.
தொண்டர்கிட்ட போய் முழுமையாக விட்டாங்கனாக்கா இவங்க இவங்க யாரும் வர முடியாது.
செயற்குழு பொதுக்குழு கூட்டப்பட்டு அவர் தேர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இப்போ அந்த மாவட்ட செயலாளர்கள் தொண்டர்கள் பலம் இல்லாமல் மாவட்ட செயலாளர்களாக இருக்க முடியாது. இப்போது ஒட்டுமொத்தமாக அது பார்த்தா மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. பாரம்பரிய அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் தொடர முடியுது. இல்லைன்னா தொடர முடியும்னு நினைக்கிறீங்களா?
தொண்டர்கள் வந்து எதுவுமே மெல்லவும் முடியாமல் முழுங்க முடியாமல் தான் இருக்கிறாங்க. இப்போ நிலைப்பாடு என்ன, mgr உருவாக்கின கட்சியை காப்பாற்றி ஆகணும்னு நினைக்கிறேன். அது ஒரு தலைமை வேணும்னு நினைக்கிறாங்க. அது எடப்பாடி வந்து அவர் நிரந்தரமாக என்றைக்குனாலும் தலைமை மாறுறதுக்கு எடப்பாடிட்டு நிரந்தரமான தலை தலைமை கிடையாது. அது என்னைக்கு ஒன்றாலும் மாறும். இப்போ எல்லா தொண்டர்களும் வந்து நாங்கள் தொண்டர்லேருந்தே நாங்கள் வரலாம், அப்படி தான் MGR உடைய ஊழியர் சொல்லுதுன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் மூவ் மூவ் பண்ணாங்கன்னு வச்சுங்க.
ம்.
அப்போ இவர் இவர் பாடு ஆட்டம் கண்டு வரும்ல.
அதனால் வந்து தொண்டை என்ன மனசு வைக்கிறானோ அவன் முடிவு எடுக்கிறதா. ஏன்னா இப்போ நம்ம எதையுமே பதட்டப்படக்கூடாது. ஏற்கனவே க கட்சி உடஞ்சிருக்குது, அவங்கள மேல் லெவல் உயர்மட்ட ஆளுங்களால் தான் கட்சி உடஞ்சிருக்குது இன்றைக்கி. ஆனால் அதிமுக தொண்டன்னு அப்படியே டென் பர்சன்ட் அப்படி அப்படியே தான் இருக்கான்.
இப்போ இந்த வீக்னஸை பயன்படுத்தி தானே அவர் சொல்கிறாரு அண்ணாமலை, டிடிவி கைவசம் வரும் அதிமுக அப்படின்னு சொல்லி.
அது வந்து ttv dinakaran குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே. தினக தினகரன் எவ்வளோ எவ்வளோ தில்லுமுள்ளாளுன்னு தெரியும் மக்களுக்கு. இருபது ரூபா நோட்டில் எழுதி கொடுத்து ஓட்டு கேட்டு ஜெயிச்சவர் அவர். அதே சரி பண்ணலாம். அப்போ எப்படி அவர் சொல்லுவார்? அப்போ வந்து இது எல்லாமே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து வந்த ஒரு அண்ணாமலைக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்குமா?
அப்புறம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தொகுதிகள் லோக்சபா தொகுதிகள் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இங்கே எப்படி ஒரு பலத்தோடு இருக்கிறது திமுக தான் அப்படின்றது கருத்து கணிப்புலலாம் வந்துகிட்டு இருக்கு. அதிமுகவுமே இத்தனை தொகுதிகள் எதிர்பார்த்துருக்காது. நீங்கள் எந்த நம்பிக்கையில் இதை குறிப்பிட்றீங்க?
இப்போ mgr வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் எலெக்ஷன் நிற்கும்போது கருத்து கணிப்பு என்னான்னு சொல்லிச்சு, mgr வந்து மெஜாரிட்டி வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆமாம்.
ஆனால் கடைசியில் எல்லா கருத்து கணிப்பும் சொல்லிச்சு. ஆனால் க முதல்ல எலெக்ஷன் நூற்றி இருபத்தொம்பது சீட்டு பிடிச்சார். கருத்து கணிப்பெல்லாம் வந்து எதையும் நிலையன்னு நிச்சயமாக நம்ம சொல்லவே முடியாது.
இல்லை, இப்போ வலுவிழந்த நிலையில் இருக்கிற அதிமுகவுக்கு இத்தனை தொகுதிகள் வருமா?
அதாவது சொல்கிறவங்க யாரை கருத்து கணிப்புன்னு தம்மை வந்து உயராக நினச்சிக்கணும், இப்படி சொன்னாங்க நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அது ஜோசியம் பார்த்து சொல்கிறவங்க அந்த மாதிரி கதை இது.
ம்
எதையும் வந்து கையில் வந்த பிறகு தான் நிலை எல்லாம் வந்து திமுகவுக்கு திமுகவுக்கு நான் கேட்டால் நல்ல பேர் நல்ல பேர் இருக்குதுங்களா இன்றைக்கி ரூலிங் பார்ட்டியில் இருக்கா? நிச்சயமாக இல்லையே.
அதிமுகவுக்கும் அதே நிலை தானே?
அது மூணு ஒரே ட்ரையாங்கில் தான் இருக்குது. ஆனால் இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டால் ரெட்டையிலேருந்து ஒன்று ஸ்ட்ராங்காக நிற்குது.
ம்
BJP யும் திமுகவும் கம்பேர் பண்ணும்போது அதிமுகவில் இருக்கிறவங்க பரவாயில்லன்னு தான் மக்கள் நினைக்கிறான். இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா இங்கே
கூட்டணியிலேருந்து வந்தது இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க தானே?
ஆமாம்,
ஆமான்னு ஒத்துக்கிட்டீங்க, சுலபமாக ஒத்துக்கிட்டீங்க.
எப்படி எப்படி நான் சொல்கிறது என்னன்னா, நான் அந்த கட்டத்துக்கு நான் ஒத்துக்கல. திமுக வந்து திமுக வந்து ரவுடிசம் இருக்குது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது.
ம்
அதே ஈக்குவலாக வந்து BJP யில் இருக்குது. அது அந்த அதே மாதிரி இந்த ஈக்குவல் இங்கே திமுகவிலே பாஜக இந்த ரவுடிசம் இருக்கும்போது அதிமுக கிடையாது. குறிப்பிட்டு யாரையும் சொல்ல முடியாது, ஒரு ரவுடின்னு சொல்ல முடியாது, ரவுடிசம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்
யாராவது ஒத்த சொல்ல சொல்லுங்கள், BJP-காரர் சொல்ல சொல்லுங்கள், திமுககாரர் சொல்ல சொல்லுங்கள், கத்தி எடுத்து சண்டை போடும் கிடையாது, டெஃபினட்டாக கிடையாது.
ரவுடிசமே இல்லை. இப்போ நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க, கத்தி கத்தி எடுக்கவும் தயங்க மாட்டாங்க அதிமுக தொண்டர்கள்னு.
அது நான் சொன்னதுக்கு அது அடிப்படை காரணம் என்னன்னா, மூல காரணம் என்னன்னா, அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் சம்மந்தமே கிடையாது, தினகரனுக்கும் அதிமுகவுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்
இது இடைப்பட்ட காலத்து mgr காலத்தில் சாதாரண ஒரு கிளைச்சால் கிடையாது.
இல்லை, அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் ஒத்துக்கலாம்.
ஆ
டிடிவி தினகரனுக்கும் அதிமுகவுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிறத எப்படி ஒத்துக்க முடியும்? இப்போ அவங்க தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
சரி,
அவர் இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது எந்த நிலையில் இருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
மேல் சபை எம்பியாக
அதிகாரிகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தது மந்திரிகள், அதிகாரிகள் அவர் கட்டுப்பாட்டில் தான் இருந்தாங்க. சசிகலா அப்புறம் இவர் டிடிவி கட்டுப்பாட்டில் தான் இருந்தாங்க.
யாருக்கு அப்போ ஜெயலலிதா ஜெயலலிதா சும்மா டம்மின்றீங்களா?
இல்லை இல்லை, நேரடியாக அவங்க ஆட்சியில் கவனம் செலுத்தினாலும் மற்ற கட்டுப்பாடுகள்லாம் இவங்க தானே பார்த்துக்கிட்டாங்க.
ஆ, நான் எதை வச்சு சொன்னேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தினகரன் மெம்பரா? நான் மெம்பரு, அவர் மெம்பரே இல்லையே.
எல்லாரை விட சீனியர் நீங்கள். ஆர் எம் வீரப்பனுக்கு அடுத்து அடுத்தபடியாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொல்லாமா?
ஆமாம், ஜெயல எடப்பாடி என்னை விட ஜூனியருங்க, ஓபிஎஸ் என்னை விட ஜூனியருங்க,
ம். செங்கோட்டையன் அவர்கள்
செங்கோட்டையெல்லாம் அவர் பழைய ஆள்.
ம் அவ்வளோ சீனியராக இருக்கிறவருக்கு ஏன் இப்போ முக்கியத்துவம் இல்லாமல் இருக்குது செங்கோட்டையன் அவர்களுக்கு?
அதான் நல்லா. யாருக்கு செங்கோட்டையன் அது எதுவோ என்னான்னு தெரியல, ஒரு பின்வாங்கி நிற்கிற என்னான்னு தெரியல. ஒரு நான் நினைக்கிறது என்னான்னு கேட்டால், இவர் வச்சுங்கிற பணபலம் வந்து செங்கோட்டையன்கிட்ட இல்லை. ரெண்டாவது, இவர் எவ்வளோ எப்படி ஒன்றாலும் பணத்தை கொடுத்து எப்படி வேணால் வளைஞ்சு கிழிஞ்ச தூக்கிட்டு போகலான்னு எடப்பாடி நினைக்கிறவர்.
ம்
ஆனால் செங்கோட்டையன் ஒரு நேர்மையாக போகணும்னு நினைக்கிறார். அந்த போய் தவறான வழியில் போயிட்டு அதை நடத்தி போகணுமான்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு நல்ல பிறகு இன்றைக்கும் நான் சொன்னால் அந்த தலைமையத்தை வந்து செங்கோட்டையன் பண்ணால் அது நல்லாயிருக்கும், நானும் ஆரம்ப காலத்துன்னு சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் தினகரனுக்கும் ஏடிஎம்க்கும் சொன்ன திடீர்னு இப்போ தான் நாங்கள் mgr ஜெயலலிதா வந்த பிறகு தானே அவர் மெம்பரு.
ம்
ஊழல் குற்றச்சாட்டு அடிபட்டுட்டார்ல. சரி, சாதாரண தினகரனுக்கு எத்தனை கோடி, நாலாயிரம் கோடி சொத்து எப்படி வந்துட்டு நான் கேட்குறேன். சொத்து
இப்போ அதி அதிமுக ஊழல் செஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
எப்போ ஊழல் இருக்கு, ஊழல் இருக்குது இல்லைன்னு நான் சொல்லலை.
ம்
ரவுடிஸ் இல்லைன்னு தான் சொல்கிறேன்னா ஊழல் இல்லாமல் இல்லை, அதை மறைக்கவும் யாராலையும் முடியாது.
ம்
எல்லாருக்கும் தெரிஞ்சு, மக்களுக்கே தெரிஞ்சு. என்ன எப்படி ஒரு மக்கள் mgr மக்கள் கட்சி தலைவர் mgr வழங்கப்பட்டவர் இப்போ சொல்கிறாருன்னு நினைப்பாங்கல்ல. ஊழல் யாராக இருந்தாலும் குற்றம் குற்றம் தான். நான் வந்து எனக்கு வந்து mgr மாதிரி சட்டத்தை மதிக்க தான் தெரியும், இருக்கிற உண்மையை பேச தெரியும். ஆனால் வந்து ஒரே ஒரு நிலைமை, தினகரன் தினகரன் வந்து கட்சிக்கு வரேன்னு சொன்னால் அது முடியாத காரியம் அவர் நினைக்கிறாரு. நான் கத்தி எடுக்க எதுன்னு சொன்னான்னு கேட்டால், அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது தன்னை காத்துக்கிறதுக்கு ஒன்று, அந்த கட்சி காப்பாற்றுறதுக்காக தான்.
சட்ட சட்டத்தை மதிப்புன்னு இப்போ சொன்னீங்க.
ஆமாம்,
தற்காத்துக்கிறதுக்கு ஆயுதத்தை எடுப்போம்னா என்ன நிலைப்பாடு இது?
தற்காப்பத்துக்கு தானே mgr வந்து எண்பத்தாறில் சொன்னார், உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
எல்லா அதிமுக தொண்டர்கள்லாம் கத்தி அந்தனும் வச்சுக்கினார். அதுக்கு விளக்கம் சொன்னார், பாதுகாப்புக்குன்னு. இப்போ ஒரு ஒரு பெண் வந்து ஒரு
இல்லை, அப்போ குற்ற சம்பவங்கள் அதிகமாக இருந்ததுனால லைசன்ஸோட அப்ளை பண்ணி கத்தி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு சட்ட ரீதியாக அவர் சொல்லியிருந்தார்.
ஆ ஆ
மற்றபடி தனிப்பட்ட கட்சியை பாதுகாக்க
அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் லைசன்ஸ் வாங்கி ச கத்தி வச்சுக்குவாங்க அவசரத்துக்கு.
இந்த மாதிரி வெப்பன்ஸ் எடுக்கணும்னு அவர் எங்கேயுமே ஊக்குவிச்சதில்லை mgr அவர்கள்.
ஆ கத்தின்னு எடுக்கிறது குத்தவும் செய்யலாம், பாதுகாத்துக்கிறதுக்கு ஒன்று. நீ என்னை குத்த வந்தானா நான் குத்துவேன். அதான்
இப்போ mgr மக்கள் கட்சியோட நிலைப்பாடு என்ன இந்த தேர்தலில்? நீங்கள் அதிமுகவுக்கு ஆதரவா இல்லைன்னா எதிர்ப்பா? ஏன்னா நீங்கள் எல்லாரையுமே விமர்சனம் பண்ணுறீங்க அதிமுகவுக்கு.
நான் வந்து முழுக்க முழுக்க இந்த எலெக்ஷனில் ஆதரவு. ஏன்னு கேட்டால் அது இப்போ சரிவு ஏற்பட்டிருக்குது. ஒரு குடும்பத்தில் நான் வந்து தனியாக தனியாக வரணுன்ட்டு கிடையாது. எனக்கு பாசா பாசம்லாம் அங்கே தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் அடிப்படையிலேருந்து நான் அங்கே தானே இருக்கிறேன். ஆனால் அது இன்னிலேருந்து கட்சி ஆரம்பிச்சதுனால அந்த தவறு நடக்கும். ஜெயலலிதாவாக இருக்கும் வந்து யார் இருந்தாலும் ஜெயலலிதா காலத்தில் தவறு இருந்தால் நானும் நேரடியாக சுட்டி காட்டிருக்கிறேன். யாருக்கும் ஜெயலலிதா கிட்ட அந்த கட்சியில் தவறு நடக்குன்னு சுட்டி காட்ட என்ன தவிர தைரியம் இந்த தமிழ்நாட்டில் யாருக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது.
ம்
அதனால் வந்து அதுக்கு எப்பப்போ சரிவு ஏற்படுதோ அப்போ நான் கூட இருந்து பண்ணாத, நான் வெளியில் நின்னா இருந்தாலும் அந்த ப அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏய் இது பண்ணாத அது பார்த்தா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சொல்லும் போது நான் என்ன பண்ணேன், நான் அங்கே சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ அந்த க அந்த குடும்பத்து மேலே ஒரு விசுவாசம் இல்லாமல் எல்லாம் இல்லாமல் இருக்கிறவனாயிடும். உண்மையால் MGR உடைய பற்று இல்லாமல் இருக்கும், அந்த கட்சி மேலே பற்று இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து அந்த சரி பண்ணும்போது இப்போ வந்து மூணு ட்ரையாங்கிள் நிற்குது, திமுக, அதிமுக, bjp.
பாஜக. ம்
ஆனால் அவங்க வந்து க இது இது கம்ம இந்த ரெண்டு திமுகவையும் பா பாஜக கம்பேர் பண்ணது ADMK பெட்டர். ஆனால் இருந்தால் இந்த சமயத்தில் மூணு டங்கையெல்லாம் நான் வந்து அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணும். இறங்கும் அது இறங்கி யா கஷ்டப்படுதுன்னு சொன்னால் நான் கூட இருந்து சப்போர்ட் பண்ணாதான் நல்லது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்துக்கலான்னு வேடிக்கை பார்த்தான்னா அது வந்து ஒரு நன்றி கெட்ட தன்மை. அதை நான் நிச்சயமாக நான் செய்ய மாட்டேன்.
ஓகே, உங்கள் நேரத்தை ஒதுக்கி நேரில் வந்து நேர்காணல் அளித்தமைக்கு மிக்க நன்றி.
அதனால் முழு ஆதரவு. நன்றி, வணக்கம்.